Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற ஆன்மீக அன்பர்களோடு திருப்புகழ் தலம் அப்படின்ற ஒரு அற்புதமான பயணத்தை மேற்கொண்டு வருகின்றேன். இன்னைக்கு நம்ம போக போகிற கோயில் வந்து ரொம்ப அமைதியான தலம். சில தலங்களில் கூட்டத்துக்கு நடுவில் கொண்டாடி முருகனை தரிசிப்போம். திருச்செந்தூர், பழனி, சிறுவாபுரி, திருப்போரூர் கந்தசுவாமி, இப்படி நிறைய தலங்களில் கூட்டம் கூட்டமாக அன்பர்களோடு வாழ்க சீர் அடியார் எல்லாம் அப்படின்னு நம்ம தரிசனம் செய்வோம். சில தலங்களுக்கு போனீங்கன்னா இப்படியே அமைதியாக கூட்டமே இல்லாமல் சுவாமி ஏகாந்தமாக இருப்பார். அவரை தரிசிக்கும் பேர் நமக்கு கிடைக்கும். அப்படி ஒரு தலம் அதுதான் குடந்தை கோயில் நகரம். கும்பகோணத்திலிருந்து சுமார் பதினாறு கிலோமீட்டர் பயணித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தலத்தை வந்து அடையலாம். கூத்தனூர்லேருந்தும் வரலாம், ஒரு பதிமூணுலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் அங்கேருந்தும் வரலாம். அப்பேற்பட்ட ஒரு தலம் தான் கூந்தலூர் அப்படின்றது பேர். சுவாமியை வந்து ரிஷிகள் ஏன் தெய்வங்களே வணங்கிய வரலாறு உண்டு. திருவீழிமிழலையில் திருமால் வணங்குறார், சில இடங்களில் பிரம்மன் வழிபாடு செய்கிறார், ராமபிரான் வழிபாடு செய்கிறார், அம்பாள் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, முருகன் வணங்குறார் சிவனை. இப்படி பல தெய்வங்கள், தேவர்கள், ரிஷிகள், நம்மை மாதிரி மனிதர்கள், அருளாளர்கள் இப்படிலாம் வழிபாடு செய்தாலும் மிருகங்கள், பறவைகள், சின்ன சின்ன பூச்சி இதெல்லாம் இறைவனை வணங்கிய கோயில்களும் உண்டு. மிருகங்கள் வழிபாடு செய்தது திரு ஆனைக்கா, காளத்தி, சின்ன பூச்சி கூடவா, ஆமாங்க, எறும்பூர், ஈங்கோய் மலை, இப்படி நிறைய இடம், பறவை, புள்ளிருக்கு வேலூர், இப்படிலாம் இருக்கு. இதில் எல்லா மிருகங்களையுமே பொதுவாக மிருகங்கள்னு வரும்பொழுது சர்க்கஸில் என்ன வித்தை காமிக்கணும்னாலும் பயிற்று வித்து விடலாம். சிங்கத்தை கூட அடக்கலாம், யானையை கூட உருவம் அவ்வளோ பெருசாக இருந்தாலும் நம்ம சொல்கிற பேச்சை கேட்க வைக்கலாம். ஆனால் ஒரு மிருகம் நம்ம பேச்சை கேட்கவே கேட்காதாம். அப்படி நம்ம பேச்சை கொஞ்சமும் மதிக்காத மிருகம்தான் நரி. அந்த நரியையும் இறைவன் தன் சொல் பேச்சை கேட்க வைத்தானாம். நரியை குதிரையாக்கி மதுரையில் நம்ம மாணிக்க வாசகருக்காக கொடுத்து கொஞ்ச நேரம் குதிரை மாதிரி நடிங்க அப்படின்னு சொன்னாராம். நரி கூட சுவாமி பேச்சை கேட்டு நடந்ததாம். அப்படி நரி இறைவனை வணங்கிய ஒரு தலம். ஜம்புனா நரின்ற பேரும் உண்டு. அதனால இந்த இடத்துல நரியானது வணங்கிய தலம் இந்த கூந்தலூர். சுவாமிக்கும் ஜம்பு அப்படின்ற பெயர்ல தான் பெயரை தொடங்கும். அம்பாளுக்கு ஆனந்தவல்லின்னு பேர். சரி, இன்னொரு வரலாறு, கூத்தப்பனை அப்படின்றது ஒரு பனை மரத்தின் ஒரு வகையான ஒரு மரங்கள். அந்த கூத்த பனை என்பது இங்கே பரவி இருந்ததாலும் கூந்தலூர், கூத்த பனையிலிருந்து கூந்தலூர் அப்படின்ற பெயர் வந்தது. அது மட்டும் இல்லை, ரோமச மகரிஷி அப்படின்றவர் உடம்பு முழுக்க அவருக்கு ரோமங்கள் முடிகள் இருக்கும். அந்த முனிவர் பல காலம் இறைவனை வழிபாடு செய்து அவர் இறைவனோடு இரண்டர கலந்த தலம். அவருக்கான திருவுருவச் சிலையும் இங்க இருக்கு. அதனால உடல் முழுவதும் அந்த கூந்தல்ன்று சொல்லக்கூடிய அந்த முடியோடு ரோமங்களோடு வழிபாடு செய்த முனிவருக்கு அருள் கொடுத்த தலம் என்பதாலும் கூந்தலூர்னு பேர். பெயர் காரணமே இப்படி இருக்கு. இங்க நம்முடைய வள்ளல் முருகப்பெருமானை தரிசனம் செய்வோம். சுவாமி கோயிலுக்கு முன்னாடியே இருப்பார் முருகன். போன உடனே முருகனை நீங்க தரிசனம் பண்ணலாம். வள்ளி தெய்வ யானை, வேடமகள் வேழமகள் ரெண்டு பேரோட முருகப்பெருமான் சும்மா ஜம்முன்னு ஒரு முகம் இரண்டு கரங்களோடு அருள் பாலிக்கும் தலம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மயில் இருக்கும், முருகன் அதுக்கு முன்னாடி நிற்பார். சில இடத்துல மயில் மேலே உட்கார்ந்துட்டு இருப்பார். நிறைய வகையான திருவுருவ சிலைகளை நம்ம அப்படியே அழகா ரசிக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மயிலின் முகம் முருகப்பெருமானுடைய வலது பக்கம் இருக்கு. இது கூட பார்க்கணுமா? ஆமா, முருகப்பெருமானுடைய இடப்பக்கம் இருந்தா சூரபதுமன் மயிலாக மாறி அவனுக்கு சேவை செய்கிறார் இல்லையா, அது அசுர மயில். அப்ப வலப்பக்கம் இருந்தா அது இந்திர மயில் பேரு. அப்ப எந்தெந்த இடத்துலலாம் இந்திர மயில் இருக்கோ சூரசம்ஹாரம் நடப்ப சூரசம்ஹாரம் நடந்தே பல யுகங்கள். அந்த சூரசம்ஹாரம் நடப்பதற்கும் முன்பே வந்த திருக்கோயில், முன்பே வந்த முருகப்பெருமான்னு புரிஞ்சுக்கணும்னா இந்த கோயிலினுடைய பழமையை நம்ம என்னன்னு சொல்றது. அப்ப இந்த இடத்துல எப்படி இருக்கு மயில்? முருகப்பெருமானுடைய வலது பக்கம் இருக்கு. அப்ப அது எந்த மயில்? இந்திர மயில். அப்படி இந்திர மயில் முன்னாடி நின்றுட்டு முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானையோடு அருள் பாலிக்கின்றார். இதே தலத்துல உற்சவ மூர்த்தியாக இருக்கும் முருகப்பெருமான் இதே கோலம்தான். சின்ன வித்தியாசம் என்ன, ஒரு காலை தூக்கி ஒரு இளைஞன் அப்படியே பைக் மேல வச்சுன்னு ஒரு அழகா ஒரு போஸ் கொடுப்பார் இல்லையா, அது மாதிரி முருகப்பெருமானை விட யார் இளமை, யார் அழகு? அந்த முருகப்பெருமான் தன்னுடைய திருவடியை தூக்கி மயில் மேல வச்சு ரொம்ப அழகா காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு இடம். ஒரு இடத்துல அலங்காரத்துல பாடுறார் அருணகிரியார், என்னுடைய திருப்புகழ் நீ ஏத்துண்டியா முருகான்னு நான் வருத்தப்பட்டேன், நீ என்ன பண்ணுவ, மயில் மேல காலை வைப்ப, அப்போ உன்னோட காலடி தடம் மயில் மேல படும். தேவர்கள் அப்படியே நீ வரும்பொழுது உனக்காக நமஸ்காரம் பண்ணி படுப்பாங்க, அப்ப அவங்க தலைமையில காலை வைப்ப, அவர்கள் தலையிலும் உன்னுடைய திருவடியின் அடையாளம் இருக்கும். அந்த கால் எடுத்துன்னு வந்து என்னுடைய திருப்புகழ்ன்ற இந்த அற்புதமான புத்தகத்தின் முதல் பக்கத்துல மட்டும் வைக்கல முருகா, எல்லா பேஜ்லையுமே வச்சுட்டேன். அதனால் உன்னுடைய திருவடி கிடைக்கப்பட்டு அச்சிடப்பட்ட அங்கீகாரம் இதை விட என்னவா இருக்கும் என்னுடைய திருப்புகழுக்குன்னு பாடுறார். அப்படி திருப்புகழுக்கு அவர் அங்கீகாரம் தரணுன்றதுக்கு முதல் வேலையா தன்னுடைய கால் அப்படி மயில் மேல வச்ச கோலமோ என்னவோ தெரியாது, இந்திர மயில் மீது கால் வைத்த அழகு உற்சவ மூர்த்தமாக முருகப்பெருமான் இந்த இடத்துல இருக்கார். கூந்தலூர் உரை பெருமாளேன்னு தன்னுடைய அழகு திருப்புகழால் அருணகிரியார் கூந்தலூர் முருகனை கொண்டாடுகின்றார். அதனால அன்பர்களே, இதெல்லாம் நம்ம காண வேண்டிய தலம்.
பாடல் பெற்ற தலம். அதனால தயவு செய்து வாருங்கள், திருமுறை பாடல்களை பாடுங்கள். நாவுக்கரசரும் இந்த தலத்தை வைப்புத்தலமாக வைத்து பாடுகின்றார். திருப்புகழை பாடுங்கள். அற்புதமாக நரி சொல்ற பேச்சே கேட்காது, அதற்கு கூட அருள் கொடுத்த இறைவன். நம்முடைய மனசு நரியை விட எவ்வளவு தடவை இறைவன் கிட்ட மனசே போக மாட்டேந்தே. அப்படி இருக்கக்கூடிய நரியை விட குரங்கை விட நிறைய மாற்றங்கள், நிறைய குழப்பங்கள், சஞ்சலங்கள்னு இருக்கக்கூடிய நம்முடைய மனதை கட்டுப்படுத்தும் தன்மை, ஆற்றல் இறைவன் ஒருவனுக்கே. அதனால கூந்தலூர் வாருங்கள், இறைவனையும் இறைவியையும் நம்முடைய அழகு தெய்வம் கந்தவேளையும் வணங்கி அருளை பெறுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.